ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் எனக்கு நேர்வழியை காட்டிவிட்டான் என்றால் அந்த நேர்வழியிலிருந்து வேறு வழிக்கு சென்று விடாமல் இருக்க அவன் பிரார்த்திப்பான். நல்லடியார்கள், அல்லாஹுவை நேசிக்கிறவர்கள், அறிவுள்ளவர்களை பற்றி அல்லாஹு தாலா சொல்கின்ற பொழுது அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள், ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைதனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்ம இன்னக அன்தல் வஹ்ஹாப். ரப்பனா, எங்கட ரப்பே, லா துஸிக் குலூபனா, எங்களுடைய இதயங்களை தவறான பாதையில் செல்வதற்கு விட்டு விடாதே, எங்கட இதயங்களை சரக்கடித்து விடாதே என்று அல்லாஹ் சரக்கடிக்கிறது அல்ல. அதாவது இந்த வாசகங்களை நாம் சரியாக புரிந்து மொழிபெயர்க்க வேண்டும். அல்லாஹ் எங்களை வழிகெடுப்பதில்லை. ரப்பனா லா துஸிக் குலூபனா, எங்களுடைய இதயங்களை தவறான பாதையில் செல்வதற்கு நீ விட்டு விடாதே, அதை தடுத்து நேர்வழிக்கு கொண்டு விடியா அல்லாஹ், கொண்டு சென்று விடியா அல்லாஹ். பாதை ஹதைத்தனா, நீ எங்களுக்கு நேரான பாதையை காட்டிய பின்னால் வழிகேட்டின்பால் செல்வதற்கு எங்களுடைய இதயங்களை விட்டு விடாதே. வஹப்லனா மின் லதுன்க ரஹ்மா, உன்னிடமிருந்த ரஹ்மத்தை நீ தந்து விடியா அல்லாஹ். இன்னக அன்தல் வஹ்ஹாப், நீ மிகப்பெரிய கொடையாளியா அல்லாஹ். இந்த இடத்துல ஒரு ஹிக்மத்தை அல்லாஹ் தாலா சொல்கிறான். அல்லாஹ் யார்? அல்லாஹ் அல் வஹாப். வஹபன்னு சொன்னால் கொடை கொடுப்பது. ஹிபத்துனா என்ன? ஹிபத்துனா நன்கொடை. நன்கொடை அல்லாஹு தஆலா, நாம் ஒரு செல்வந்தரை கண்டால், ஒரு தனவந்தரை கண்டால், ஒரு வசதி படைத்தவர் ஏதாவது கேளுங்க அப்படின்னு அவர் கேட்கிற நேரம், எனக்கு இப்போ பொருளாதார ரீதியாக எனக்கு கடன் இருக்குதுன்னா, எனக்கு கடன் இருக்குது, நீங்கள் இவ்வளோ அமௌண்ட் தந்தால் நல்லா பிரயோசனமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும் என்று சொல்றது, நாங்கள் அவரை இனங்கண்டு அவர் கேட்க சொன்ன பிறகு நம்ம கேட்கிறோம்னா தப்பு கிடையாது. அப்போ அவர்கிட்ட நம்ம அதை தான் கேட்போம். உண்மையில் அல்லாஹ் கொடையாளி என்று நாம் இனங்கண்டு விட்டு அவனிடம் எனக்கு துனியாவை தந்து விடியா அல்லாஹ், வீட்டை தந்து விடியா அல்லாஹ், காசு பணத்தை தந்து விடியா அல்லாஹ் என்று புத்திசாலிகள் கேட்க மாட்டார்கள். நாம் பெற்ற ஈமானில், நமக்கு கிடைத்த இந்த தௌஹீதில் யா அல்லாஹ் மௌத்து வரை இருக்க வேண்டும், அதிலிருந்து வேறு ஒரு வழிகேட்டின் பால் எங்களுடைய இதயங்கள் செல்வதற்கு நீ விட்டு விடாதே என்று அந்த கொடையை எனக்கு தந்து விடியா அல்லாஹ். உன்னிடமிருந்து நேர்வழி என்ற கொடையை கேட்கிறோம் யா அல்லாஹ். ஒரு முஃமின் கொடையாளியான அல்லாஹுவிடம் கேட்க வேண்டிய மிகப்பெரிய கொடை என்ன தெரியுமா? இந்த தௌஹீதில், இந்த ஈமானில், இந்த அகீதாவில், இந்த நம்பிக்கையில் மௌத்து வரை இஸ்திகாமத்தோடு மன உறுதியோடு இருக்கின்ற அந்த பேரை பாக்கியத்தை தந்துவிடியா அல்லாஹ். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி கேட்பார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா.
யா அல்லாஹ், உன்னிடம் நேர்வழியை கேட்கிறேன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேர்வழியை காட்ட வந்தார்கள். ஆனால் அல்லாஹ்விடம் நேர்வழியை கேட்கிறார்கள் என்றால் இந்த சமூகத்திற்கு அதனுடைய பெருமதியை, பெருமானத்தை உணர்த்துகிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா, நேர்வழியை நான் உன்னிடம் கேட்கிறேன். வத்துகா, இறை உணர்வை, இறை அச்சத்தை கேட்கிறேன். வல் அஃபாஃப, நீ தடுத்தவைகளில் இருந்து விலகிக் கொள்கிற அந்த பக்குவத்தை, பத்தினித்தனத்தை கேட்கிறேன். வல் கினா, போதும் என்ற உள்ளத்தை செல்வச் செழிப்போடு வாழுகின்ற போதுமென்ற அந்த பக்குவ நிலையை, மனோநிலையை எனக்கு தந்துவிடியா அல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பார்கள். அப்போ ஒரு மனிதன் அஸ்அலுகல் ஹுதா, முதலாவது நேர்வழியை கேட்கணும். ரெண்டாவது துகா, இறையச்சத்தை கேட்கணும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி கேட்பார்கள், அதிகமாக கேட்பார்கள். ஏன்? ஒரு மனிதனுக்கு இது அவசியம். அவன் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டிய மிகப்பெரிய அருள் அதுதான் நேர்வழி தந்துவிடியா அல்லாஹ். நேர்வழி கிடைக்கவில்லையா, நேர்வழி தந்துவிடியா அல்லாஹ் என்று கேளுங்கள். நேர்வழி கிடைத்து விட்டதா, நேர்வழியில் மன உறுதியோடு இருப்பதற்கு அல்லாஹ்விடம் பிரார்த்தியுங்கள். அதே போன்று அதிலே இருந்து கொண்டு அல்லாஹ்விடம் பிரார்த்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நாங்கள் அமல் செய்கின்ற பொழுது அல்லாஹுவை அஞ்சி அஞ்சி அமல் செய்ய வேண்டும். நாங்கள் அமல் செய்தால் அமல் செய்து விட்டோம் என்று பெருமை கொள்ளக்கூடாது. அமல் செய்தாலும் கண்களால் கண்ணீர் வடியும், உள்ளங்கள் அப்படியே பயந்து நடுங்கும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சஹாபாக்களை குறித்து சொல்கிறான். அவங்க களவெடுத்தவர்கள் அல்ல, விபச்சாரம் செய்தவர்கள் அல்ல, பாவம் செய்தவர்கள் அல்ல, தர்மம் செய்தவர்கள், நல்லவற்றை செய்தவர்கள். ஆனாலும் அவர்களுடைய குலூபுகும் வஜிலா, அவர்களுடைய இதயங்கள் நடுங்கிக் கொண்டிருக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே அல்லாஹ்விடம் பயந்து பயந்து நம் நேர்வழியை கேட்க வேண்டும். சத்தியத்தை சொன்னவர்கள், சத்தியத்தை எடுத்துரைத்தவர்கள் எத்தனையோ பேரை சைத்தான் வழிகெடுத்து விட்டான். சத்தியத்தில் இருப்பது சாதனை அல்ல, சத்தியத்தை போதிப்பது சாதனை அல்ல, சத்தியத்தில் மரணிப்பதுதான் சாதனை. ஒரு மனிதன் இந்த உலகத்திலே அவனை பற்றி 10 புத்தகங்கள் எழுதப்படுகிறது, யூடியூபில் வீடியோக்களில் பேசப்படுகிறது என்பது சாதனை அல்ல. அல்லது உலக வரலாற்று புத்தகங்களில் எழுதப்பட்டது சாதனை அல்ல. ஃபிரௌனும் கியாமத்து நாள் வரை பேசப்படுகிறான், அது சாதனையா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்தில் இருந்த அரசனும் கியாமத்து நாள் வரை பேசப்படுகிறான், சாதனையா? தப்பத் யதா அபீ லஹபின் வத்தப், அபூ லஹபும் பேசப்படுகிறான், சாதனையா? இல்லை. உலகத்தில் அல்லாஹு தாலா வரலாறு சொல்லாத எத்தனையோ நபிமார்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் ஒரு சில நபிமார்களைத்தான் குர்ஆனிலே சொல்கிறான். வரலாறுகள் சொல்லப்படாத நபிமார்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அப்படி என்றால் அந்த நபிமார்கள் இந்த உலகத்தில் சாதிக்கவில்லையா?
சாதனை என்றால் என்ன சகோதரர்களே? இந்த உலகத்தில் ஆட்சி அதிகாரம் கொடுக்கப்பட்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், தவஃபனி முஸ்லிமா, யா அல்லாஹ் என்னை ஒரு முஸ்லிமாக, கொள்கைவாதியாக, தௌஹீத்வாதியாக, ஈமான் உள்ளவனாக என்னை மரணிக்கச் செய்து விடு யா அல்லாஹ். இந்த ஆட்சி அதிகாரத்தை பெறுவதோ, சொத்து செல்வங்களை சேமித்து வைப்பதோ, அதிகாரங்களை பெற்றுக்கொள்வதோ, நாம் ஆசைப்படுகின்றவைகளை அடைந்து கொள்வதோ சாதனை அல்ல. என்னை பற்றி இந்த உலகம் பேசுவது சாதனை அல்ல. மரணிக்கிற பொழுது என்னுடைய உள்ளத்தில் சிறுக்கும் பிதஅத்தும் வழிகேடும் அனாச்சாரமும் இல்லாமல் அல்லாஹ் தந்த சலீமான இதயத்தை சலீமாக அல்லாஹ்விடம் ஒப்படைப்பதுதான் சாதனை. அதைத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள். சூரத்து ஷுஅராவில் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன் யௌம லா யன்ஃபஉ மாலு வலா பனூன் இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம். வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன். அல்லாஹ்வுடைய நேசர் கலீலுல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன், யா அல்லாஹ் அவர்கள் செய்த பிரார்த்தனை அல்லாஹு தாலா சூரத்து ஷுஅரா 69வது வசனத்திலிருந்து 89வது வசனம் வரை அவர்களுடைய வரலாற்றை சொல்லி கடைசியில் பிரார்த்தனை சொல்றான். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்றான், வத்லு அலைஹிம் நபா இப்ராஹிம், இப்ராஹிமுடைய செய்தியை நீங்க ஓதுங்க படிங்கன்னு அல்லாஹ் சொல்றான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அதில் அல்லாஹ் சொல்கிறான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள், வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன். அல்லாஹ்வுடைய நேசர் கேட்கிறார், மறுமையில் யா அல்லாஹ் என்னை இழிவுபடுத்தி விடாதே. வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன் யௌம லா யன்ஃபஉ மாலு வலா பனூன். பிள்ளைகளோ பொருளாதாரமோ யாரும் யாருக்கும் பலனளிக்காத இந்த உலகத்தில் கோடி இருந்தால் சொத்து இருந்தால் உலகத்தில் எல்லாத்தையும் வாங்கலாம், நீதியையும் வாங்கிவிடலாம். காசு இருந்தால் எல்லாத்தையும் வாங்கிவிடலாம், நீதியை கூட வாங்கிவிடலாம். அந்த அளவு இந்த உலகத்தில் சாதிக்கிற மனிதன் நாளை மறுமையில் அந்த காசு பலனளிக்காது. பிள்ளைகளை பெற்றெடுத்தால் அந்த பிள்ளைகளும் பலனளிக்க மாட்டார்கள் சரியான முறையில் வளர்க்கவில்லை என்றால். அந்த நாளில் எந்த பிள்ளையோ பொருளாதாரமோ யாரும் யாருக்கும் பலனளிக்காத அந்த நாளில் இல்லாமன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம், சலீமான சாந்தியான அமைதியான தூய்மையான இதயத்தோடு அல்லாஹ்விடம் யார் வருவார்களோ அவர்களுக்கு மாத்திரம் அந்த நாளில் அல்லாஹ் விமோசனம் அளிப்பானே. அந்த நாளில் என்னை இழிவுபடுத்தி விடாதையா அல்லாஹ். சலீமான இதயம் என்ன? அமைதியான இதயம், ஆரோக்கியமான இதயம், நல்ல உள்ளம். அது நல்ல உள்ளம் என்றால் அல்லாஹுவை சரியாக புரியாத உள்ளம் எப்படி நல்ல உள்ளமாக இருக்கும்? அல்லாஹ் ஒருவன் என்ற இந்த ஏகத்துவத்தை தெரியாத ஒரு உள்ளம் எப்படி நல்ல உள்ளமாக இருக்கும்? அல்லாஹின் மீது நல்லெண்ணம் வைக்காத உள்ளம் எப்படி நல்ல உள்ளமாக இருக்கும்? அல்லாஹோடு தனிமையில் உரையாடாத உள்ளம், எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வின் பக்கம் செல்லுகின்ற, செல்லாமல் வாழுகின்ற உள்ளம் எப்படி நல்ல உள்ளமாக இருக்கும்? எல்லா நிலையிலும் அல்லாஹ்வின் பக்கம் செல்லக்கூடிய, அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடிய, அல்லாஹோடு இணங்கி செல்கின்ற, அல்லாஹ்வின் பக்கம் செல்லுகின்ற, அல்லாஹோடு தனித்திருந்து உரையாடுகின்ற, சுஜூதுகளிலே கண்ணீர் வடிக்கின்ற, அல்லாஹ்வினுடைய உதவிகளை ஆசிக்கின்ற, நேசிக்கின்ற இதயம்தான் சலீமான இதயம். கல்ப் முனீபாக, அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு செல்கின்ற, தீமைகள், குற்றச் செயல்கள், பாவங்கள் இவைகளிலிருந்து மீண்டு செல்லுகின்ற இதயம், அல்லாஹ்வுடைய ஏகத்துவத்தை சுமந்த உள்ளம். இந்த உள்ளத்தை யார் பெறுவானோ அவனுக்கு நாளை மறுமையில் விமோசனம் உண்டு என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்களே, அந்த உள்ளம்தான் மன உறுதிமிக்க உள்ளம், அந்த உள்ளம்தான் வெற்றி பெற்ற உள்ளம், அந்த உள்ளம்தான் அமைதி அடைந்த உள்ளம், அந்த ஆன்மாதான் அல்லாஹுவினால் கௌரவிக்கப்பட்ட ஆன்மா. அதை அடைகின்ற ஒரு மனிதன் தான் மறுமையில் வெற்றி பெற முடியும். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே இந்த மன உறுதி என்பது எங்களுடைய வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் வரணும். அதனால தான் சுஃபியான் இப்னு அப்துல்லா அஸ்-சகஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வந்தார்கள். வந்து சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, குல்லி ஃபில் இஸ்லாமி கௌலன் லா அஸ்அலு அன்ஹு அஹதன் பஅதக் வ ஃபீ ரிவாயத்தின் கைரக். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, இஸ்லாத்தில் ஒரு விடயத்தை நீங்கள் எனக்கு சொல்லித்தாருங்கள், அதை நான் உங்கள் அல்லாத அல்லது உங்களுக்கு பிறகு வேறு யாரிடமும் நான் கேட்க முடியாத, அது யாராலும் அப்படி சொல்லித்தர முடியாத, அப்படி ஒரு பெருமதியான ஒன்றை உங்களால் மட்டும் சொல்ல முடியுமான ஒரு செய்தி எனக்கு சொல்லித்தாருங்கள் என்று சுஃபியான் இப்னு அப்துல்லா அத்-தகஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல் ஆமன்து பில்லாஹ் சும்ம இஸ்தகிம். ரவாஹு முஸ்லிம். நீ ஆமன்து பில்லா என்று சொல், பிறகு அதில் நீ இஸ்திகாமத்தாக மன உறுதியோடு இரு. இதுதான் உனது வாழ்க்கையின் இம்மை மறுமையினுடைய வெற்றிக்கு அடிப்படை. லா இலாஹ இல்லல்லாஹ் ஆமன்து பில்லா, நான் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டு விட்டேன், அல்லாஹ்வை கொண்டு நான் நம்பி விட்டேன், அல்லாஹ் அவனை நான் முழுமையாக ஏற்றுக்கொண்டேன் என்று வாயால் சொல்லி நீ உனது வாழ்க்கையால் அதை நிரூபித்து காட்டு. எதுவரை? மௌத்து வரை, மரணம் வரை நீ அதில் இஸ்திகாமத்தாக மன உறுதியோடு இரு. இதுதான் நீ மறுமையில் வெற்றி பெற அடிப்படை என்பதாக சொல்லிக் கொடுக்கிறார்கள். ரெண்டு விஷயத்தை சொன்னாங்க. ஒன்று ஆமன்து பில்லா, ஈமான். ரெண்டாவது இஸ்திகாமத். ஈமானில் இஸ்திகாமத்தாக, ஈமானில் மன உறுதியோடு, ஈமானில் உறுதியோடு இருக்கிற அந்த நிலைதான் உனது வெற்றிக்கு காரணம் என்று சொன்னார்கள். அப்ப குல் ஆமன்து பில்லா சும்ம இஸ்தகிம். அப்ப இந்த மன உறுதி என்பது முதலாவது நாம் புரிந்து கொள்ள வேண்டும், ஈமானில் வர வேண்டும். நம்முடைய ஈமானுடைய நிலை, நம்பிக்கை, அகீதா எப்படி இருக்கிறது?
அன்புக்குரிய சகோதரர்களே, நான் அல்லாஹுவை என்னுடைய வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வை வணங்குகிறேன், அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கிறேன், எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வை சார்ந்திருக்கிறேன், நம்பிக்கையில், ஆதரவில், எல்லா விடயங்களிலும் அல்லாஹுவை மட்டும் சார்ந்திருக்கிறேன். அல்லாஹ் தருவான், எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான், எல்லா சந்தர்ப்பங்களிலும் சூழ்நிலைகளிலும் அல்லாஹ் என்னை பாதுகாப்பான் என்ற அந்த நம்பிக்கை ஒரு மனிதனிடத்திலே வர வேண்டும்.